பதிமூணாம் வசனம் வாசிங்க. போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். ஃபினிஷ், முடிஞ்சிருச்சு. எங்க வந்தா அவ? ஃபஸ்ட்டு அறுக்கிறவர்களுக்கு பின்னால் பொறுக்கிறவளாய் வந்தாள். ஏதாவது கிடைக்குமா, ஒன்று ரெண்டு கிடைக்குமான்னு வந்தவ இன்னைக்கு என்னவாயிட்டா? அந்த நிலத்துக்கே அதிபதியாக மாறிட்டா. போவாசுக்கு மனைவி ஆயிட்டா. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு? பக்கத்தில் உட்கார்ற இடத்துக்கு வந்தாச்சு. அந்த வேலைக்காரங்க வேலைக்காரமா நிறைய பேர் இருப்பாங்களே, அந்த வேலைக்காரமெல்லாம் என்ன நினச்சிருக்கோம்? நானும் வேலை தான் பார்த்தேன், இவ வந்தா நேற்று வந்தா இன்னைக்கு மனைவி ஆயிட்டா. அவள் மனைவி ஆகிறதுக்கு காரணம் அவளுடைய டெடிகேஷன். அவளுடைய டெடிகேஷன். நான் வெறும் பொறுக்கிறவளாக இருப்பதுக்கு வரவில்லை, கர்த்தர் என்னை உயர்த்துவார். ஒரு நாள் நான் அரிக்கட்டுகளுக்கு நடுவே பொறுக்குவேன். நான் அரிக்கட்டுக்கு நடுவே திருப்தியாகவில்லை, இது போதும்னு நினைக்கல. ஒரு நாள் போவாசின் பாதத்துக்கு நான் போவேன். போவாசின் பாதத்துக்கு போன நான் அங்கேயே டெய்லி பாதத்திலேயே உட்கார நினைக்கல. ஒரு நாள் வரும், நான் மணவாட்டியாய் மாறி அவரோடு கூட போய் உட்காருவேன். இந்த எண்ணம் நமக்கு இருக்கணும் உட்கார்ற வரைக்கும். யோசிச்சு பாருங்க, எஸ்தரை கொண்டாந்தாச்சு, எல்லா ராஜகுமாரத்திகளோடு எஸ்தரையும் கொண்டாந்தாச்சு. எல்லாருக்கும் சுத்திகரிப்பு நடக்குது, எஸ்தருக்கும் நடக்குது. ஆனால் வசனம் சொல்லுது, எல்லாரும் என்ன கேட்டார்களோ அது அவர்களுக்கு கிடைத்தது. அந்த ராஜாவால் அழைக்கப்பட்ட எல்லாருக்கும் என்ன கேட்டாங்களோ அது கிடைத்தது. ஆனால் அதுக்கு கீழே வசனம் சொல்லுது, எஸ்தரோ வென்றால் ஏகா தனக்கு என்ன கொடுத்தானோ அதை தவிர அவள் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. என்ன அர்த்தம்? எஸ்தருடைய தாட் என்ன? நான் இவனுங்கிட்ட இருந்து வாங்கிறதுக்கெல்லாம் வரல, சும்மா அந்த பொறுக்கிற காரியத்துக்கெல்லாம் நான் வரல. ஒரு நாள் வரும், நான் ராஜாவின் சமூகத்தில் போய் நிற்பேன். இப்போ ராஜாவின் சமூகத்தில் போய் நிற்கிறான். நிற்கும் போது ராஜா கேட்கிறாரு, எஸ்தர் உனக்கு என்ன வேண்டும்? தேசத்தில் பாதி கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன். பாதினா எவ்வளோ தெரியுமா? தேசத்தில் பாதி, தேசத்தில் பாதினா எவ்வளோ தெரியுமா? அந்த ராஜா எத்தனை நாட்டை அரசாண்டுட்டு இருக்கார் தெரியுமா? எஸ்தர் ஒன்று ஒன்று சொல்லுது, நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை அரசாண்ட அகாஸ்வேரு ராஜாவின் நாட்களிலே சம்பவித்ததாவது. நூற்றி இருபத்தி ஏழு நாடுனா என் தேசத்தில் பாதி கேட்டாலும் தரேன்னா எத்தனை ஆச்சு? கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு நாடு. அறுபத்தி நாலு நாடை கொடுக்கும்போது எஸ்தர் சொல்கிறா, அதெல்லாம் வேணாம் ராஜா. அவ சொல்கிறா, நீ அறுபத்தி நாலு நாட்டை பார்த்துக்கிட்டு இருக்க, நான் நூற்றி இருபத்தி ஏழு நாட்டுக்கும் ராஜகுமாரத்தியாய் ஒரு நாள் உட்காருவேன். அதுதான் என்னுடைய டார்கெட். நீங்களும் நானும் அதுதான். இங்கே கிடைக்கிற அந்த பூமியில கிடைக்கிற சின்ன வயல்வெளிகளுக்கு பின்னால் பொறுக்கிக்கிட்டு போகிற காரியம்லாம் இல்லை. இதோ இங்கே உட்காந்து தியானிச்சு கிடைக்கிற அந்த அரிக்கட்டுகளுக்கு நடுவே கிடைக்கிறது இல்லை. தேவ சமூகத்தில் உட்காந்து தனக்குன்னு கிடைக்கிற பிரத்யேகமான காரியம் இல்லை. இதையும் தாண்டி ஒரு நாள் பரலோகத்தில் சிங்காசனத்தில் வலது பாரசத்தில் அவரோடு கூட நான் உட்காருவேன். அதுதான் என்னுடைய டார்கெட்.
அதுக்கு தான் கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார். நீ அரிக்கட்டுக்கு நடுவுலையும் வயலுக்கு அறுக்கிறவர்களுக்கு பின்னாடியும் போவாசுடைய பாதத்திலையும் நீ திருப்தியாகி முடிச்சிட்டினா இதை விட மேலான ஒரு இடம் இருக்கு. வலது பார்சத்தில் உட்கார்ற இடம், மனைவியாகிற இடம். ரூத் என்னவானாள்? போவாசுக்கு மனைவியானாள். அதுதான் ரூத்தோடைய ஃபைனல். அதுக்கப்புறம் ரூத் இருக்க மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரூத்தே இருக்க முடியாது. இதுக்கப்புறம் அங்கே வாங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் இயேசுடைய வம்ச வரலாறுல வந்துட்டேன். நான் இயேசுடைய ஜீனியாலஜிக்குள்ளே வந்துட்டேன். இனிமேட்டு பெஸ்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. பெஸ்ட்டை அட்டைன் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த தாட்டு தான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். இந்த பூமியில் கிடைக்கக்கூடிய எதுலேயுமே திருப்தி ஆகக்கூடாது. அன்லெஸ் நான் ஃபைனலாக பரலோகத்தில் அவருடைய வலது பார்சத்தில் போய் உட்காருவேன், சிங்காசனத்துக்கு பக்கத்தில் போவேன். அதுதான் நம்ம டார்கெட்டாக இருக்கணும். உங்கள் விஷனே அதாக தான் இருக்கணும். இதெல்லாம் கிடைக்கும். ஒரு நாள் நீங்கள் உண்மையாக அறுக்கிறவர்களுக்கு பின்னால் பொறுக்கிக்கிட்டே இருங்க, அவங்க கிடைக்கிற வசனத்தை கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கர்த்தர் கொண்டு போய் உங்களை அரிக்கட்டுக்கு நடுவில் அவரே சொல்லுவார், சரி இனிமேட்டு அரிக்கட்டுக்கு நடுவில் பொறுக்கிக்கிட்டோம். நீங்கள் அங்கே உண்மையாக உட்காந்து வசனத்தை தியானித்து அந்த காணியாட்சிக்குள்ளே இருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கர்த்தர் சொல்வார், பாதத்துக்கிட்ட வந்துரு, இங்கே ரகசியங்களை பேசுகிறேன், வெளிப்பாடுகளை கொடுக்குறேன், உன் மூலயமா அநேகருக்கு பேசுகிறேன், உன்னை எடுத்து பயன்படுத்துகிறேன் அப்படின்னு கிட்ட கூட்டு வந்துடுவார். அங்கேயும் திருப்தி ஆகக்கூடாது. ஒரு நாள் கர்த்தர் சொல்வார், இங்கே நீ ஊழியம் பண்ணது போதும், என் கூட பரலோகத்துக்கு வந்துரு. தானியேல் சொல்கிறார், ஆண்டவரே என்ன அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு நாளை குறித்தும் ரெண்டாயிரத்தி முந்நூறு நாளை குறித்தும் ஆண்டவர் சொல்கிறார், போதும் தானியேல், போய் இளைப்பாரி கொண்டிரு. நீயோ வென்றால் என்ன செய்யும், உன் சுதந்திர விதத்துக்காக இளைப்பாரி கொண்டிரு. போலாம் வா, போதும், நீ ரொம்ப ஒர்க் பண்ணிட்ட, ரெஸ்ட் எடு. ஏன் ஒரு நாள் என் கூட உட்காரு, போதும், இதுக்கு மேலே உனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் நம்ம டார்கெட்டில் இருக்கணும், இதுதான் நம்ம எண்ணத்தில் இருக்கணும். இதுதான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறதான அன்ன வஸ்திரம். இதை அட்டைன் பண்ணி முடிக்கணும். அந்த தாகம் வேணும். இந்த பூமியில் இருக்கிற எது மேலேயுமே திருப்தின்னு ஒன்று வரவே கூடாது. அதை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எதாக இருந்தாலும், யார் என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாலும், எத்தனை லட்ச ரூபா ஃபோன் வாங்கி கொடுத்தாலும், எத்தனை லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும், கார் வாங்கினாலும், எது வாங்கினாலும், வீடு வாங்கினாலும், இது அல்ல, இதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன். எனக்கு ஒரு பிளேஸ் பரலோகத்தில் இருக்குது, ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு, அங்கே போய் நான் உட்காருவேன். அங்கே உட்காரும் போது தான் பெருமூச்சு விடணும், அப்பாடா நான் வந்து ரீச் ஆயிட்டேன் அப்படின்னு. அது வரைக்கும் திருப்திங்கிறது வரவே கூடாது. ஆத்மா அந்த வாஞ்சையிலேயே இருக்கணும், அந்த எதிர்பார்ப்புலேயே இருக்கணும், எப்போ நான் போவேன், எப்போ போவேன்னு சொல்லி. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் வச்சிருக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ண போகிறோம் தேவ சமூகத்தில். எழுந்திரிப்போமா நம்ம எல்லாரும்? எல்லாம் இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். இதில் நாம் எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம்?
வயல்வெளியில் அறுக்கிறவர்களுக்கு பின்னால் போகிறது தப்பு கிடையாது, போகணும். அது ஒரு காலகட்டம். அந்த பின்னாடி போனால் தான் அவங்க சிந்துற காரியத்தை நீங்கள் எடுத்தால் தான் உங்களை போவாஸ் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அதை எடுத்து தூசி தட்டி, வசனம் சொல்றது, ரூத்து அதை எடுத்து தூசி தட்டி எல்லாத்தையும் அதில் க்ளீன் பண்ணி இந்த அதில் உள்ள தி பெஸ்ட்டை எடுத்து அவள் தனக்குன்னு சேர்த்துக்கொள்கிறா. அதை ஆண்டவர் அதை போவாஸ் பார்க்குறாரு, ஆண்டவர் பார்க்குறாரு. அடுத்தபடியாக இப்போ ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு ஆண்டவர். சரி, நீ அந்த அறுக்கிறவர்களுக்கு பின்னால் பொறுக்கின போது உண்மையாக பொறுக்கிட்டு போன, உண்மையாக எல்லாத்தையும் எடுத்த, க்ளீன் பண்ண. சரி, இப்போ உனக்கு நான் பெஸ்ட்டு தரேன், நீ அரிக்கட்டுக்கு நடுவே எடுத்துக்கொள். அரிக்கட்டுக்கு அது வெறும் பெஸ்ட்டு மட்டும் இருக்கிற இடம். அந்த பெஸ்ட்டுக்கு நடுவில் சிந்தறதை நீ எடுத்துக்கோ. இப்போ நீ தட்டி எதுவும் செய்ய வேண்டியிருக்காது, அது இருக்கிறதே the best, அதை எடுத்துக்கோ. இப்போ அதுலேயும் அவள் உண்மை உள்ளவளாகி இருந்தாள். ஒரு நாள் போவாசின் பாதத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்து கொண்டாள். மரியாள் இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்து கொண்டாள். போவாஸ் சொல்றாரு, வாலிபர்களுக்கு ஐஸ்வர்யவான்களுக்கு பின்னால் நீ போகாமல் உன் முந்தன கீர்த்தியை பார்க்கிலும் உன் பிந்தின கீர்த்தி பெரிது. எத்தனையோ பேர் என்னென்ன விதத்திலையோ கவலைப்பட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு இயேசுக்காக தான் செய்கிறோன்னு மார்த்தாள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது மரியாள் சொல்கிறா, இயேசுக்காக தான் இல்லை, எனக்கு இயேசுவே வேணும், நான் இயேசு பாதத்திலே உட்காந்துக்கிறேன், இந்த சான்ஸை நான் விட்டுட்டா இன்னொரு வாட்டி எனக்கு அது கிடைக்காது. அந்த உத்தமத்தை பார்த்த ஒரு நாள் ஆண்டவர் சொல்கிறாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டி. இதில் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோன்னு பாருங்கள். இந்த மாதத்தில் ஒரு தீர்மானம், ஆண்டவரே நான் இன்னும் முன்னேறணும் ஆண்டவரே, இன்னும் கிட்டி நெருங்கி சேரணும் ஆண்டவரே, இன்னும் உம்முடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் பிழைக்கணும் ஆண்டவரே, இன்னும் உம்முடைய வசனத்தின் ஆழத்துக்குள்ளே போகணும், தி பெஸ்ட்டை வாங்கணும் ஆண்டவரே, எடுபடாத நல்ல பங்கை நாங்கள் எடுக்கணும் ஆண்டவரே, மறைபொருள்களை வாங்கணும் ஆண்டவரே, உங்களோடு கூட நடக்கணும் ஆண்டவரே, வானத்தின் ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆசீர்வாதம். அப்படி ஒரு வாஞ்சை இருக்கணும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்தி மட்டும் வந்துடவே கூடாது. பரவாயில்ல, நல்லா பைபிள் வாசிச்சிட்டோம், இன்னைக்கு ரெண்டு அதிகாரம் மூணு அதிகாரம் வாசிச்சிட்டோம், காலையில் ஒரு தடவை வாசிச்சிட்டோம், மத்தியானம் ஒரு தடவை வாசிச்சிட்டோம், நல்லா பரவாயில்ல இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டோம், அதிகாலையிலேயே நாங்கள் ஜெபம் பண்ணிட்டோம், திருப்தி வரக்கூடாது. இன்னும் ஆண்டவரே உங்கள் சத்தத்தை நான் கேட்கணும். சத்தத்தை கேட்டோன்னே திருப்தி வரக்கூடாது. ஆண்டவரே இன்னும் உங்கள் முகத்தை நான் பார்க்கணும். முகத்தை பார்த்த உடனே திருப்தி வரக்கூடாது. ஆண்டவரே நான் உங்களோடு கூட சஞ்சரிக்கவே செய்யணும் ஆண்டவரே. சஞ்சரிக்கும் போது திருப்தி வரக்கூடாது. ஆண்டவரே நான் உங்கள் கூடவே பரலோகத்தில் வந்து உட்காந்துக்கணும் ஆண்டவரே. இந்த வாஞ்சை இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, நான் இங்கே விட்டு பிரிஞ்சு அவரோடு கூட போவதை நான் விரும்புகிறேன்.
விரும்புகிறேன். அந்த வாஞ்சை நமக்கு வேணும். ஜெபம் பண்ணுவோமா? அப்படி வாஞ்சையா இன்னும் நெருங்கி சேரணுன்ற அந்த வாஞ்சை உள்ளவங்க மட்டும் உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நான் இன்னும் கிட்டி நெருங்கி சேரணும் ஆண்டவரே, இன்னும் உங்களுடைய வாயின் வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே, இன்னும் உங்களுடைய மகத்துவங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரே, ஒரு நாள் வந்து உங்களோட நித்திய நித்தியமாய் சிங்காசனத்தில் உட்காந்துக்கணும் ஆண்டவரே, உங்கள் மனவாட்டியா உங்கள் வலது பாரசத்தில் நான் உட்காந்துக்கணும்ப்பா. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, நாங்கள் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் படிப்படியாய் வளர்ந்து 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 ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் உலகத்தில் அறுக்கிறவர்களுக்கு பின்னால் போனதை தாண்டி அரிக்கட்டுகளையும் தாண்டி உம்முடைய பாதத்தருகே வந்து உட்கார்ந்து நீர் அனுமதிக்கிற நாளில் நாங்கள் மனவாட்டியாய் மாற கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. நாங்கள் உலகத்தின் ஐஸ்வர்யத்துக்கு பின்னால் போகாதபடிக்கு, உலகத்தினுடைய வாலிபர்களுக்கு இச்சைகளுக்கு பின்னால் நாங்கள் போகாதபடிக்கு, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய பாதப்படியிலே உட்கார்ந்திருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படிப்பட்ட மகத்துவமான காரியங்கள் ஆவிக்குரிய உன்னதத்துக்குள்ளே கடந்து போக கர்த்தர் கிருபைதான். நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.